அன்பின் சகோதர சகோதரிகளே, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீதம் 115ஆம் அதிகாரம் முதலாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: எங்களுக்கல்ல கர்த்தாவே, எங்களுக்கல்ல, உமது கிருபையின் நிமித்தமும் உமது சத்தியத்தின் நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வரப்பண்ணும். உமது கிருபை நிமித்தமும் உமது சத்தியத்தின் நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வரப்பண்ணும். ஹல்லேலூயா. எவ்வளவு அருமையான வசனம் இது. தேவன் மனுஷனை சிருஷ்டித்தார். ஆதியாகமத்துல நம்ம பார்க்கிறோம், தேவன் பூமியை உண்டாக்கினார், சிருஷ்டித்தார். மனுஷனுக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் மனுஷனுக்கு படைக்கிறதுக்கு முன்னதாகவே அவனுக்கு என்னெல்லாம் தேவை இருக்கோ எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். அதை நல்லது என்று கண்டார். மனுஷனையும் சிருஷ்டித்தார். எப்படி சிருஷ்டித்தார்? தமது சாயலின்படியும் தமது ரூபத்தின்படியும் மனுஷனை சிருஷ்டித்தார். எதுக்கு சிருஷ்டித்தார்? தன்னுடைய மகிமை கேற்றபடியாக வாழும்படிக்கு சிருஷ்டித்தார். தேவனுடைய பிரசன்னத்துல மனுஷன் இருந்தான். பாவத்துல விழுறதுக்கு முன்னாடி வரைக்கும் மனுஷன் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தான் என்றால், அவருடைய பிரசன்னத்துக்குள்ள வாழ்ந்து கொண்டிருந்தான். மனுஷனுக்கும் தேவனுக்கும் ஒரு உறவு இருந்தது. மனுஷன் பண்ற காரியங்கள் எல்லாமே அவருடைய மகிமைக்கு ஏற்றபடியாகவே அவன் செய்து கொண்டிருந்தான். ஆனால் பாவத்தில் விழுந்த நொடியில இருந்து மனுஷன் என்ன பண்ணிட்டான்? பாவம் என்ன பண்ணிடுச்சு? தேவனை விட்டு விலகி ஓட செய்துச்சு. இத்தனை பாவத்துல விழுறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒன்றாக இருந்தவங்க அவங்களுடைய பிரசன்ன, தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளேயே மனுஷன் இருந்து கொண்டே இருந்தான். அவன் செய்கிற காரியங்கள் அவருக்கு மகிமை உண்டாகிற விதத்துல அவருடைய ஆதி நோக்கம் என்ன, தம்முடைய சாயலின்படியும் தம்முடைய ரூபத்தின்படியும் படைச்சதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கேற்றபடியாக நம்ம வாழும்படிக்கு, அவருக்கேற்றபடியாக சிந்திக்கும்படிக்கு, அவருக்கேற்றபடியாக நம்ம பேசும்படிக்கு, ஒவ்வொரு காரியங்களும் பண்ணும்படிக்கு அவர் மனுஷனை தம்முடைய சாயலின்படியும் தம்முடைய ரூபத்தின்படியும் தேவன் சிருஷ்டித்தார். ஆனா பாவத்துல விழுந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, தேவனை விட்டு மனுஷன் அவருடைய பிரசன்னத்தை விட்டு ஓடி போக ஆரம்பிக்கிறான். அப்படித்தானே வசனம் சொல்லுது. தேவனுடைய சத்தம் கேட்ட உடனே ஆதாம் என்ன பண்ணா, பயந்து ஓடி ஒளிந்தான் என்று சொல்லுகிறது. அவருடைய பிரசன்னத்தை விட்டு போக ஆரம்பிச்சிட்டான். பாவம் தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து மனுஷனை பிரிக்கிறது. அவருக்கு ஏற்றபடியாக வாழ விடாமல் அவன் மனுஷன் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா, சுயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். தன்னுடைய மகிமைக்கு ஏற்றபடி வாழ ஆரம்பிச்சு விட்டான். தனக்கு என்னெல்லாம் யோசிக்கிறானோ தான் யோசிக்கிறபடி செய்ய ஆரம்பிச்சு விட்டான். நிறைய நேரத்துல இன்னைக்கு நம்ம உலகத்துல பார்க்கிறோம்ல, சம்டைம்ஸ் நம்மளுடைய வாழ்க்கையும் நம்ம அதுக்கேற்றபடியாக சிந்திக்கக்கூடியதாக இருக்கிறது. எனக்கேற்றபடி நான் இருக்கணும், எனக்கு மகிமை உண்டாகிறபடி நான் வாழணும், எனக்கு பிடிச்சபடி நான் இருக்கணும், எனக்கு என்ன யோசிக்கிறேனோ அதை தான் நான் பண்ணணும், எனக்கு குளோரி வந்து எனக்கு உண்டாகணும், என்ன பெருமையா பேசணும், எனக்கு மகிமை உண்டாகணும், அதுக்கேற்றபடிதான் இது பண்றோம். சம்டைம்ஸ் வந்து அதுவே என்ன நடக்கும்னா, என்ன பார்த்து எப்படி சொல்லலாம், ஒரு மன்னிக்க கூட முடியாத அளவிற்கு வந்து நம்ம வந்து சம்டைம்ஸ் அப்படி ஆகி விடுகிறோம். என்ன பார்த்து அப்படி சொல்லிட்டாங்களே, என்ன பார்த்து இது பண்ணிட்டாங்களே, நான் யாரு தெரியுமா, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா அப்படின்றத வந்து நம்ம நம்மை வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ஐ அப்படின்றத வந்து நம்ம ஃபர்ஸ்ட்ல வைக்கிறோம். இல்ல, நம்மளை படைத்தவர், நம்ம வந்து சிருஷ்டிப்பு தான். நம்ம வந்து நம்மளை சிருஷ்டித்த தேவன் வந்து அவர். நம்ம எப்படி கிரியை பண்ணணும் என்றால் அவருக்கேற்றபடி நம்ம வாழ வேண்டும், அவருக்கு மகிமை உண்டாகிறபடி வாழ வேண்டும். பாவம் வந்து மனுஷனை தேவனத்திலிருந்து பிரித்தது. ஆனால் தேவனுக்கு ஸ்தோத்திரம், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு உலகத்துல தந்தார். அவர் தந்து அந்த பிரிவினையை வந்து அவர் ஒன்று சேர்த்தார். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மனுஷனுக்கு பதிலாக அவர் வந்து மனுஷன் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தண்டனையை இயேசு கிறிஸ்து அவர் தம்மீது ஏற்றுக்கொண்டார். பாவத்தின் மூலமாக என்னெல்லாம் மனுஷனுக்கு போய் சேரணுமோ அது எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து தம்மீது ஏற்றுக்கொண்டதன் மூலமாக இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் எந்த மனுஷனும் தேவனோடு ஒப்புரவாக முடியும், தேவனோடு வாழ முடியும், அவருக்கேற்றபடி நாம் வாழ முடியும். இன்றைய நாள்லையும் நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம், இன்னைக்கு நம்ம அவருடைய ரூபத்தின்படியும் அவருடைய சாயலின்படியும் நாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு தேவன் நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார் என்றால் அதுக்கு ஒரு பெரிய நோக்கம் இருக்கிறது. மகிமை அவருக்கு உண்டாகும்படிக்கு நம்ம வாழ்றதன் மூலமாக, இன்றைக்கு உலகத்துல நாம் வாழுகிறதன் மூலமாக மகிமை அவருக்கு உண்டாக வேண்டும். ஒவ்வொரு நொடியும் நம்ம வாழும் போதும் ஒவ்வொரு நொடியும் மகிமை அவருக்கு உண்டாக வேண்டும். அதற்கேற்றபடி நாம் வாழும்படிக்கு, அவருடைய நோக்கத்துல வாழும்படிக்கு, அவருடைய சித்தத்தை செய்யும்படிக்கு, அவருக்காக இந்த உலகத்துல எதுக்கு நம்மளை பிறக்க வச்சாரோ அதை செய்யும்படிக்கு, நம்மளை சிருஷ்டித்த தேவன் நம்ம என்ன பண்ணணும்ட்டு நம்மளை உண்டாக்கி உருவாக்கி சிருஷ்டித்தாரோ அதை செய்யும்படிக்கு நாம் வாழ வேண்டும். சாத்தானுக்கு ஒரு முக்கியமான குறிக்கோள் என்னன்னா, மகிமை அவருக்கு போயிடக்கூடாது, அவ்வளவுதான். அவருக்கு போகாதபடி என்ன நடந்தாலும் அவனுக்கு மகிமை உண்டாகிற விதத்துலதான். அதனால மனுஷங்க இன்னைக்கு சம்டைம்ஸ் என்ன பண்றாங்கன்னா, தேவனை யோசிக்காம, கர்த்தரை யோசிக்காம, இயேசு கிறிஸ்துவை யோசிக்காம மகிமை வந்து அவங்களே ஏத்துக்கிறாங்க. மனுஷனுக்கு மகிமை, எனக்கு மகிமை உண்டாகணும், நான் பண்ணது, நான் செஞ்சது. அது ஒரு எக்ஸ்டென்ட்ல எந்த அளவுக்கு ஆயிடுதுன்னா, நான் ஜெபம் பண்ணாதான் நடக்கும், நீங்க ஜெபம் பண்ணாலாம் இல்ல அப்படின்ற ஒரு மனப்பான்மை வந்தது. நான் ஜெபம் பண்ணாதான் நடக்கும், நான் எவ்வளவு உபவாசித்து ஜெபம் பண்றது தெரியுமா, அந்த அளவுக்கு வந்து சம்டைம்ஸ் கிறிஸ்டியன்ஸ் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, which is not right. எவர் ஜெபம் செய்தாலும் இயேசுவின் நாமத்துல எவரும் தேவனிடத்துல செல்ல முடியும். அதுதான் சுவிசேஷம், அதுதான் வேதம் போதிக்கிறது.
எவரும் தேவனிடத்துல செல்ல முடியும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற எவரும் அவரிடத்துல செல்ல முடியும், எவரும் அவரிடத்துல பேச முடியும். எவருடைய ஜெபமும் விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாலே ரட்சிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய ஜெபத்துல விசுவாசம் இருக்கும் என்றால், இயேசுவின் நாமத்துல நீங்க தேவனிடத்துல பேசுவீர்கள் என்றால் அந்த ஜெபம் கேட்கப்படும். எவரும் செய்யலாம். நான் தான் செய்யணும்னு இல்லை, இல்ல நீங்க தான் செய்யணும்னு இல்லை, எவரும் அதை செய்யக்கூடும். சோ இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஒரு பெரிய வழியை தேவன் உண்டு பண்ணி மனுஷன் அவருக்கேற்றபடியாக வாழும்படி செய்திருக்கிறார். அது எவ்வளவு பெரிய கிருபை. அதான் வசனம் சொல்லுகிறது, உமது கிருபை நிமித்தமும். இது மனுஷன் செய்த காரியங்களை தேவன் நமக்கு ஒரு வழியை உண்டு பண்ணி அவருக்கேற்றபடியாக வாழும்படி செய்திருக்கிறார். உம்முடைய கிருபை நிமித்தமும் உமது சத்தியத்தின் நிமித்தமும் இதை உம்முடைய வார்த்தையினால போதித்து எங்களுக்கு நீங்க விளங்க செய்கிறீங்களே, அது நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே, உம்முடைய இயேசு என்னும் நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். இன்றைய நாளிலும் நம்மளுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட விதத்துல இருக்கிறது? யாருக்கு மகிமை உண்டாகிறது? உங்களுக்கே மகிமை உண்டாகிறதா? இல்ல உங்களை படைத்த தேவனுக்கு மகிமை உண்டாகிறதா? சிந்திக்கிற சிந்தனைகள் இல்ல யாருக்கு மகிமை உண்டாகிறது? நம்ம ஒரு ஒரு நொடியும் சிந்தனைகள் நம்மளோட மைண்ட்ல வந்து போயிட்டே இருக்கு. அந்த சிந்தனைகள் யாருக்கு மகிமை உண்டாகிற விதத்துல நாம் சிந்திக்கிறோம்? நாம் பேசுகிற வார்த்தைகள் யாருக்கு மகிமை உண்டாகிற விதத்துல நாம் பேசுகிறோம்? நமக்கே மகிமை உண்டாகிற விதத்துல பேசுகிறோம்? அப்படியே ஜாலிக்கு ஃபன்னுக்கு அப்படி பேசுறோமா? இல்ல கிறிஸ்து இயேசுவுக்கு அவருக்கு மகிமை உண்டாகிற விதத்துல நாம் பேசுறோமா? சூழ்நிலைகளை சந்திக்கும் பொழுது, நாம் சூழ்நிலைகளை அந்த சுச்சுவேஷன்ஸ்ல போகும் பொழுது, அதை செய்யும் பொழுது, ஒரு சில காரியங்களை நாம் பண்ணும் பொழுது, நம்ம பிஹேவியர்ஸ வெளியே காட்டும் பொழுது மகிமை யாருக்கு உண்டாகுது? தேவனுக்கு உண்டாகுதா? இல்ல நம்மளுடைய சுயத்திலேயே நம்ம இருக்கிறோமா? அதை ஒரு நிமிடம் யோசித்து பார்ப்போம். உங்களை சிருஷ்டித்த தேவன், என்னை சிருஷ்டித்த தேவன் என்ன ஒரு நோக்கத்துக்கென்று இந்த உலகத்துல உண்டாக்கி உருவாக்கி வாழ வைக்கிறார். எதற்கென்ற ஒரு பெரிய பர்பஸ் என்னன்னா, நான் வாழ்றதன் மூலமாக மகிமை அவருக்கு உண்டாக வேண்டும். அதற்குதான் அவர் வந்து என் மேல அன்பு கூர்ந்து தம்முடைய ஒரே பேரான குமாரனாக இயேசு கிறிஸ்து உலகத்துல தந்து மரிக்க செய்து மூன்றாம் நாள்ல உயிரோடு இருந்து ரட்சிப்பின் வழியை உண்டு பண்ணி கொடுத்திருக்கிறார். நாம் அந்த ரட்சிப்புல வாழும்போது, அவருக்கு மகிமை உண்டாகிற விதத்துல வாழும்போது மகிமை உண்மையாகவே அவருக்கு உண்டாகும். இந்த நாளிலும் நாம் அதை யோசித்து பார்ப்போம், சிந்தித்து பார்ப்போம். என்னுடைய சிந்தனையின் மூலமாக அப்பா உமக்கே மகிமை வர பண்ணும், என்னுடைய வார்த்தையின் மூலமாக மகிமை உமக்கே உண்டாகட்டும். நான் பேசுகிற வார்த்தைகள் உம்மை மகிமைப்படுத்துகிற விதத்துல என் வார்த்தைகள் வரட்டும். நான் சிந்திக்கிற காரியங்கள் உமக்கு மகிமை உண்டாகிற விதத்துல அப்பா எனக்கு சிந்தனைகள் ஏற்படட்டும். நான் செய்கிற காரியங்கள் இயேசு அப்பா உமக்கே மகிமை உண்டாகிற விதத்துல அப்பா ஏற்படட்டும். நான் அப்படிப்பட்ட காரியங்களை செய்யட்டும். மொத்தமாக என்னுடைய வாழ்க்கையே உமக்கே மகிமை உண்டாகிற விதத்துல நான் வாழட்டும் என்று என்று நாம் ஜெபிப்போம், அதை சிந்திப்போம். நம்மளுடைய வாழ்க்கை அவர் ஒருவருக்கே மகிமை உண்டாக வேண்டும். நம்ம வாழுகிற வாழ்க்கையின் மூலமாக ஒவ்வொரு நொடியும் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாக வேண்டும், உங்களை சிருஷ்டித்த தேவனுக்கே மகிமை உண்டாக வேண்டும் என்கிற சிந்தனையோடு, என்கிற நிச்சயத்தோடு, விசுவாசத்தோடு ஒவ்வொரு நொடியும் அவருக்காக வாழ்வோம். உங்களை படைத்தவர் அவர், உங்களுடைய தந்தை அவர், நீங்க அவருடைய பிள்ளையா இருக்கிறீங்க. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக அவருக்கு மகிமை உண்டாகிற விதத்துல நாம் வாழ்வோமாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.